Sambo Senthil Bahujan Samaj மாநில தலைவர் Armstrong கொலைக்கு பிறகு அடுத்தடுத்து சிக்கும் ரவுடிகளின் பட்டியலில் இணைந்திருக்கும் இந்த பெயருக்கு பின்னால் பெரிய ஒரு வரலாறே புதைந்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தின் மாநாடு தண்டுபத்து என்னும் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட செந்தில்குமார் ஒரு வழக்கறிஞர். இவர் தூத்துக்குடியில் பிரபலமான வெங்கடேச பண்ணையாரின் உறவினரும் கூட. வெங்கடேச பண்ணையாரின் வழக்கறிஞர்கள் குழுவில் இடம்பெற்றிருந்த செந்தில்குமார் சென்னை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். அப்போதுதான் சென்னையின் பிரபல ரவுடிகள் சிலருடன் செந்தில்குமாருக்கு தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எனினும் ரவுடிசத்தில் மூக்கை நுழைக்காமல் தொழில் நிறுவனம் தொடங்குவதில் கவனம் செலுத்தி இருக்கிறார். அதிமுக ஆட்சியின் போது செந்தில்குமாரின் வாழ்வில் திருப்புமுனையை கொண்டு வரும் சம்பவம் ஒன்று அரங்கேறியது. 2003ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி சென்னை நுங்கம்பாக்கத்தில் அபார்ட்மெண்ட் ஒன்றில் தனது கூட்டாளிகளுடன் தங்கியிருந்த வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதுவரை தனது உறவினர் வெங்கடேச பண்ணையாருடன் வலம் வந்து கொண்டிருந்த செந்தில்குமாரை இந்த சம்பவம் பெரிதும் பாதித்தது. இதை அடுத்துதான் ஒரு வழக்கறிஞர் என்பதை மறந்து அக்காலகட்டத்தில் சென்னையின் பிரபல ரவுடியாக வலம் வந்து கொண்டிருந்த கல்வெட்டு ரவியின் கூட்டாளியாக மாறினார். கல்வெட்டு ரவிக்கு வேண்டிய அளவுக்கு எதிராளிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்களில் மிக முக்கியமானவர்கள்தான் காக்காத்தோப்பு பாலாஜி மற்றும் அவரின் கூட்டாளியான சிடி மணி. ஒரு சமயம் கல்வெட்டு ரவியை கொலை செய்யும் நோக்கில் காக்காத்தோப்பு பாலாஜி மற்றும் சிடி மணி அவரை தாக்கவே களத்தில் குதித்து கல்வெட்டு ரவியை காப்பாற்றியிருக்கிறார் செந்தில்குமார். இந்த சம்பவத்திற்கு பிறகு பல குற்ற சம்பவங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து மூளையாக செயல்பட்டதால் sambavam senthil என அவருக்கு வழங்கப்பட்ட பெயர் Sambo Senthil என மாறியது. இதையடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் சூனாம்பேடு பகுதியில் 3 கோடி ரூபாய்க்காக வழக்கறிஞரை சுட்டுக் கொன்ற வழக்கு, திருப்போரூரில் ரியல் எஸ்டேட் அதிபர் ரவீந்திரகுமார் கொலை விவகாரம், முத்தியால்பேட்டையில் ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியின் கூட்டாளியான விஜயகுமாரை வெட்டி கொன்ற விவகாரங்களில் மூளையாக செயல்பட்டதாக போலீசின் கண்காணிப்பு வளையத்தில் இருந்தார் செந்தில். இதற்கிடையே கடந்த 2018ஆம் ஆண்டு சென்னை பாரிமுனை பகுதியில் பட்ட பகலில் நடந்தேறியது ஒரு கொலை சம்பவம். ஏற்கனவே வெங்கடேச பண்ணையாரின் ஆதரவாளர்களை போலீசார் கண்காணித்து வந்த நிலையில் இந்த கொலை Sambo Senthilai விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்தது. முதற்கட்டமாக கொலையில் சம்பந்தப்பட்டதாக கூறி Sambo Senthilin அலுமினியம் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த ஊழியர்கள் சிலரை கைது செய்தனர் காவல்துறையினர். அவர்களின் வாக்குமூலத்தை வைத்து Sambo Senthilaiயும் அவ்வழக்கில் இணைத்திருக்கின்றனர். ஆனால் ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் செம்மணியை பொய் வழக்கில் காவல்துறை கைது செய்ய முயன்றதும் அவரை கடத்தி சென்று தாக்கியதாகவும் அச்சமயத்தில் செய்தி பரவி தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் பாரிமுனை அருகில் நடந்த கொலை வழக்கில் Sambo Senthilai சேர்த்தது அவரது கைதை சவாலாக்கியது. Sambo Senthilai காவல்துறை குண்டா சட்டத்தின் கீழ் கைது செய்ய முற்படுவதாக கூறி காவல்துறைக்கு எதிராக போராட்டம் மேற்கொண்டனர் வழக்கறிஞர்கள். இதையடுத்து இந்த வழக்கிலிருந்தும் நைசாக எஸ்கேப் ஆனார் sambo senthil. இதற்கு பின் 2020ஆம் ஆண்டு மீண்டும் லைம்லைட்டுக்கு வந்தது Sambo Senthilலின் பெயர். அண்ணா சாலை அருகே காக்காத்தோப்பு பாலாஜி மற்றும் சிடி மணி ஆகியோர் சென்ற காரின் மீது வெடிகுண்டு ஒன்று வீசப்பட்டது. இக்குற்றத்தில் சம்பந்தப்பட்டதாக 4 பேர் மதுரை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சிறையில் இருக்கும் ஈஷா, எலி யுவராஜ் ஆகியோர் கை காட்டப்பட்டனர். அவர்கள் இருவரும் Sambo Senthilலின் கூட்டாளிகள் என்பதால் மீண்டும் போலீசாரின் சந்தேக வளையத்தில் சிக்கினார் sambo senthil. ஆனால் ஸ்ரீலங்கா, நேபாள், சிங்கப்பூர் என வெளிநாடுகளில் இருந்து கொலைக்கான ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த Sambo Senthilலை காவல்துறையால் பிடிக்கவே இயலவில்லை. கடந்த ஜூலை 5ஆம் தேதி நடந்தேறிய armstrong கொலை வழக்கில் ஏற்கனவே பிரபல தாதாக்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் புதுவரவாக சேர்க்கப்பட்டிருக்கிறது Sambo Senthilலின் பெயர். இதுவரை ஆம்ஸ்ட்ராங்கின் கொலைக்கு பின்னால் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கான பழிக்கு பழிதான் காரணம் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் Sambo Senthilலுக்கும் இடையே தொழில் ரீதியிலான பகை இருந்து வந்தது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. சென்னை புறநகர் பகுதியில் பல நூறு கோடிகள் புழங்கும் இரும்பு பிசினஸை sambo senthil தனது கைக்குள் வைத்திருப்பதாகவும் இதனால் அடிக்கடி வெட்டு குத்து என கோஷ்டி மோதல் நிலவி வந்ததாகவும் போலீசார் கூறியிருக்கின்றனர். எனினும் இரும்பு பிசினஸில் தனிக்காட்டு ராஜாவாக வலம் வந்திருக்கிறார் sambo senthil. இந்த நிலையில்தான் sambo senthil வசம் இருந்த பிசினஸை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர armstrong முயன்றதால் இருவருக்கும் மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய sambo senthil திட்டம் வகுத்து வந்ததாகவும் அதற்கு தோதாய் ஆற்காடு சுரேஷின் கொலை நடந்தேற படுகொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அவரது மைத்துனர் அருள், அவரது மனைவி anjalai உள்ளிட்டவர்களையும் தனது பிளானில் இணைத்து கொலைக்கான ஸ்கெட்சை வகுத்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் மேற்கொள்கின்றனர். ஆனால் Sambo Senthilலின் 15 வருடங்களுக்கு முந்தைய புகைப்படமே காவல்துறை வசம் இருப்பதால் தனிப்படைகள் அமைத்து தேடியும் அவரை பிடிப்பது சவாலை உருவாக்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் armstrong கொலை நடந்து 2 மாதங்களுக்கு பின் Sambo Senthilலின் கூட்டாளியாகவும் செந்திலின் பிளானை அருகிலிருந்து எக்ஸிக்யூட் செய்து முடித்தவருமாக அறியப்பட்ட சீசிங் ராஜாவை ஆந்திர மாநிலம் கடப்பாவில் கைது செய்தது காவல்துறை. ஆனால் நீலாங்கரை பகுதியில் காவல்துறை அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது போலீசாரை தாக்கி தப்பிக்க முயன்றதால் தற்காப்புக்காக காவல்துறை அவரை சுட்டதில் மரணமடைந்தார். இதுகுறித்து காவல்துறை விளக்கம் அளித்த போது armstrong சம்பவத்துக்கும் சீசிங் ராஜாவுக்கும் தொடர்பு இல்லை என்றே கூறியிருந்தனர். இதேபோல் ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியும் கைது செய்யப்பட்டு தப்பிக்க முயன்றதால் தற்காப்புக்காக சுட்டதில் மரணமடைந்ததாக கூறியிருந்தனர். சில நாட்களுக்கு முன்பு மறைந்த ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியின் கூட்டாளி ரவுடி சிடி மணியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி வரிசையாக ரவுடிகள் கைது செய்யப்படும் நிலையில் தலைமறைவாக இருக்கும் Sambo Senthilலின் மீது மொத்த கவனமும் திரும்பியிருக்கிறது. Sambo Senthilலை விசாரணை வட்டத்தில் கொண்டு வந்தால்தான் Armstrong கொலையில் மறைந்திருக்கும் மர்மத்தை வெளிக்கொணரும் என நம்புகிறது காவல்துறை. எனவே Sambo Senthilுக்கும் சம்பவம் காத்திருப்பதாகவே சந்தேகிக்கப்படுகிறது.